அங்கீகாரம் இல்லாத, வரைமுறைப்படுத்தாத ஒரு வீட்டு மனையை, ஒரு அப்ரூவ்டு இல்லாத land, DTCP approved, CMDA approved இல்லாத ஒரு லேண்டை நீங்க வாங்கிட்டீங்களா? அப்படி நீங்க வாங்குனீங்கன்னா கட்டாயமாக அந்த நிலத்துக்கு அங்கீகாரம் பெறுவதற்காக, வரைமுறைப்படுத்தி அப்ரூவ்டு வாங்குவதற்காக அரசு சமீபத்தில ஒரு அரசாணை 70ஐ வந்து இயற்றிருக்கு. நாள் 15/5/2025 அன்று அரசாணை 70 இயற்றப்பட்டிருக்கு. இந்த அரசாணை 70ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அரசாணை 78 நாள் 4/5/2017 அன்று இயற்றப்பட்ட அரசாணையில் சொல்லப்பட்ட அந்த 21 வழிகாட்டுதல்களை கட்டாயமாக பின்பற்றி நீங்க உங்களுடைய நிலத்துக்கு வரைமுறைப்படுத்திக்கலாம், அங்கீகாரம் வாங்கிக்கலாம், அப்ரூவ்டு வாங்கிக்கலாம். அப்படி வாங்கும் பட்சத்துல தான் உங்களுக்கு நாங்க கீழே சொல்லப்பட்ட அனைத்து வசதிகளும் செஞ்சு தருவோம் அப்படிங்கிறாங்க. சில நபர்கள் சொல்லுவாங்க, நான் தான் வீடு கட்டிட்டேன் சார், எனக்கு தேவையில்ல, நான் வாங்கியிருக்கிற மனைப்பிரிவு அது அங்கீகாரம் வாங்க தேவையில்ல, எனக்கு இதெல்லாம் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் கட்டாயமாக நீங்க நிலத்தை, அந்த வாங்கப்பட்ட நிலத்தை நீங்க அங்கீகாரம் வாங்கணும். யாரெல்லாம் அங்கீகாரம் வாங்கலாம் அப்படின்னா, 20/10/2016க்கு அன்றோ அல்லது அதற்கு முன்போ ஒரு நிலத்தை நீங்க வாங்கியிருக்கீங்க, ஒரு அப்ரூவ்டு யாராச்சும் போட்டு வித்திருப்பாங்க, மனைப்பிரிவுகளாக பிரிச்சு வித்திருப்பாங்க, அவங்ககிட்ட நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த நிலத்தை கட்டாயமாக நீங்க வரைமுறைப்படுத்தி அங்கீகாரம் வாங்கிக்கலாம். அந்த அங்கீகாரம் வாங்கல அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு மின்சார வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, குடிதண்ணீர் வசதி, இந்த வசதிகளை வந்து செய்து தர இயலாது. ரெண்டாவது, அங்க சாலைகள் அமைப்பதற்கும் எந்தவித சாத்தியக்கூறுகளும் கிடையாது. நீங்க போய் கேட்க முடியாது, எனக்கு சாலை வசதி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்கீகாரம் இல்லாத மனைப்பிரிவுக்கு சாலைகள் வசதி கட்டாயமாக ஒரு அப்ரூவ்டு லேண்ட் இல்லாத இடத்துக்கு பண்ணி தர மாட்டாங்க. அதையும் தாண்டி கட்டிட அனுமதி வழங்க மாட்டாங்க. நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் இது மாதிரி 2 மாடி 3 மாடி கட்டணும் அப்படின்னா நீங்க கட்டாயமாக அந்த 2000 சதுரடிக்கு மேல நீங்க கட்டணும் அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு அங்கீகாரம் வழங்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க அங்கீகாரம் வாங்க முடியல கட்டிட அனுமதி அப்படின்னா உங்களால லோனும் அப்ளை பண்ண முடியாது. இதுதான் கட்டாயமாக நீங்க அங்கீகாரம் வாங்குறதுக்கு என்ன வழிகாட்டு நெறிமுறைகள், அந்த 21 வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து அரசாணை 78ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல இது முக்கியமான ஒன்று. இது பார்க்காத நபர்கள் நம்ம சேனல்ல அது சம்பந்தமான தெளிவான காணொலி நம்ம பதிவு செஞ்சிருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.